புதுக்கோட்டை தோப்புக்கொல்லை அகதிகள் முகாமில் கொற்றவை தமிழ் சபை சார்பில் நலத்திட்ட உதவிகளை டாக்டர் சுரேந்திர மகாராஜ் வழங்கினார். புதுக்கோட்டை இலங்கை அகதிகள் முகாமில் கொற்றவை தமிழ் சபை சார்பாக மழைக்கால நிவாரண உதவியாக அரிசி மற்றும் வெல்லம் ஆதரவற்ற பெண்களுக்கும் கணவனை இழந்து வாழும் பெண்களுக்கும் முதியவர்களுக்கும் அகதிகள் முகாம் தலைவர் ஜெயசீலன் உறுதுணையோடு வழங்கப்பட்டது. இந்த விழாவினை கொற்றவை தமிழ் சபையின் நிறுவனர் தேசிய தலைவர் டாக்டர் சுரேந்திர ஸ்ரீ மகாராஜா தொடங்கி வைத்தார். விழாவின் அமைப்பு இளைஞர் அணி தலைவர் சாது யோகேஸ்வரன், இளைஞர் அணி செயலாளர் ஆசிப் மற்றும் பொறுப்பாளர்கள் உடனிருந்தனர்.
இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க நீங்க.
நீங்க சொல்லுங்க.
வாங்க இங்க.
வாங்க உங்களை.
வினோ வினோ.
இங்க பாருங்க.
வீட்டுக்கு வரா வினோ.
அந்த
வினோ.
சேர்ல வேணா உட்கார.
உட்காருங்களா? வாங்க, சேர்ல உட்காருங்க.
தெரியாது.
கண் தெரியாது. அப்படி கையை பிடிங்க.
அதெல்லாம் நாம கொடுக்குறோம். சரியா? கொடுத்தாச்சா? சரி.
சரி வாங்க. சரி ரைட். அப்படியே வாங்க. அங்கிட்டு இல்லைண்ணே. அங்கிட்டு.
சொல்லுங்க.
சுரேந்திரன் சாருக்கு வணக்கம். எனக்கு இந்த பொருளை கொடுத்தவங்களுக்கு கோடி நன்றி நான் தெரிவிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
அதுல ஒரு பையன் வாங்க, நம்ம தான் ஒன்று கொடுத்து அப்படி நின்று நீ பக்கத்தில் நின்றுங்க, நான் பிடிச்சி நீங்கள் இப்போ ஒரு ஆள் அப்படியே வச்சு எடுத்துங்க.
ஓகே. ஆ ஓகே. இங்கே இருக்கு. இங்கே சரஸ்வதி இருக்கு பாரு.
சரஸ்வதி அம்மா.
வண்டி எங்க நிக்குது?
இந்தாங்கண்ணா.
ஆ.